வணக்கம் மக்களே, welcome to Vembuli Raja.
வணக்கம் மக்களே, welcome to Vembuli Raja vlog. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, சிங்கம்பட்டி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம். அது சீமராஜா படத்துல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த சிங்கம்பட்டி நம்ம நேர்ல எப்படி இருக்குன்றதை இங்க பார்க்க வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிங்கம்பட்டி அரண்மனைக்குள்ள தான் போக போறோம். அங்க எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் வாங்க.
கைஸ், இதுதான் பாத்தீங்கன்னா சிங்கம்பட்டி ஜமீன்தாரோட அரண்மனை நுழைவாயில்னு சொல்றாங்க. பாத்துங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாத்துக்கோங்க, நீங்களே பாத்துக்கோங்க. அங்கேயே பிரம்மாண்டமா இருக்குங்க. உள்ள அதை போக போறோம் இப்போ நாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்பு இப்போ உள்ள நுழைஞ்சிக்கிட்டு வரோம்.
அப்புறம் நாங்கள் பாபநாசம் போயிட்டு நல்லா கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் அம்பாசமுத்திரம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கே போனால் யோசிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சிங்கம்பட்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருந்துச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, மணிமுத்தாறு பஸ்ஸில் ஏறி பார்த்தீங்கன்னா சிங்கம்பட்டி போகணுன்னாங்க. அது டைமிங்க்கு தான் பஸ் இருக்கும்னாங்க. அதனால சொல்லிட்டு அதில் ஏறி நாங்கள் வந்து சிங்கம்பட்டி கிளம்பியாச்சு.
ஒரு வழியா பஸ் ஏறியாச்சு. மணிமுத்தாறு பஸ்ல சிங்கம்பட்டி போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்றாங்க. நாங்க மூணு பேர் போனோம், முப்பது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இப்போ உள்ள கவர்மெண்ட் பஸ்ல வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ற வசதி இருக்கு. அது மூலமா தான் நாங்க பண்ணோம். லிப்ஸ்டிக் பஸ்ல ஆன்லைன் பேமெண்ட் இருந்தது ரொம்ப அதிசயமா இருந்துச்சு.
அப்புறம் நாங்கள் தாமிரபரணி ஆறு தாண்டி தாண்டி போயிட்டு இருக்கோம். திருநெல்வேலி தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா அந்த வற்றாத ஜீவநதின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹிடன் ஜெம்னே சொல்லலாம் அந்த மாதிரி தாமிரபரணி ஆறு. அப்படியே கல்லிடைக்குறிச்சி வழியாக பார்த்தீங்கன்னா வைடார் குளம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கான். அது வழியாக வந்து பஸ் போச்சுன்னு சொல்கிறாங்க. போகிற வழியெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்க. அந்த நேச்சரு, அந்த இயற்கையில், அந்த கிராமத்து சூழல் எல்லாமே பார்க்க உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் டவுன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறோம், அதுவும் இன்னும் சூப்பராக அழகாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரசிச்சுக்கிட்டே நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருங்க. வழியில் பார்த்தீங்கன்னா அது சங்கிலி பூதத்தார் கோயில் வந்து வந்துச்சு. அது எங்கள் ராஜாவுக்கு தெரிஞ்ச கோயில் தான் அது. அதையும் பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த இயற்கை காட்சிகள்லாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தோம். அப்படியே போயிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கம்பட்டி கிராமம் வந்துச்சு. அந்த வில்லேஜ் வைப் அப்படியே இருந்துச்சுங்க. வில்லேஜுக்குள்ளே போனோன்னே என்ட்ரன்ஸ் அந்த வில்லேஜ் வைப் எனக்கு அப்படியே தெரிஞ்சுச்சு. உள்ளே போய் அந்த போர்டெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். அந்த அதெல்லாம் போட்டிருந்தாங்க, அந்த கிராம ஊராட்சி அந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆறு ஒன்று இருக்குன்னாங்க. அந்த ஆறு பக்கம் தான் ராஜா வந்து பிள்ளையார் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். அப்படியே பார்த்துட்டு அங்கே இருக்க அந்த இயற்கை சூழலையும் பார்த்துட்டு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு சொல்லலாம். அந்த சிங்கம்பட்டிலேருந்து ஆறு ஆற்றுக்கு போகிற வழியும் வரும், அதுக்குள்ளே போனோம். அந்த வழி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஃபுல்லாமே அந்த விவசாய நிலம். அங்கேருந்து பார்க்க பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு டேமும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தெரிஞ்சு, பக்கம் தான் இருக்கு தெரிஞ்சுச்சு. அங்கேருந்து பார்க்க எல்லாத்தையும் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அது அப்புறம் நாங்கள் கோட்டைக்கு போகிற வழியை ராஜா மறந்துட்டான். அவன் பாட்டுக்கு எங்கேயும் ஆற்றுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு நடந்து எங்கேயும் ஆற்றுக்கு கூட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு வழி தெரியாம போயிட்டு அப்புறம் ஒருத்தர் வழி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அப்படியே அந்த கிராமத்து அந்த வைப்பெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. சுற்றி பார்க்க அந்த கிராமத்து வைப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு முன்னாடி வந்தோம். இதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, முன்னாடி உள்ளே போகிற ஏரியா. இந்த அரண்மனை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜா தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கடைசி முடிசூடிய மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பேர் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் முருகதாஸ் தீர்த்தபதி அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் உள்ளே போய் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஃபர்ஸ்ட் சரி நான் ராஜா செல்ல தூக்கிட்டு உள்ளே வந்தேன். சரி வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அவர் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி திட்டி விட்டாரு. திட்டல, வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாரு. ராஜாவுக்கு வந்து மூக்கு அடிச்ச மாதிரி போச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா அங்கங்கே கவர் பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த இன்டர்நெட்ல எடுத்த ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஏன்னா வந்து உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அலோட் அலோட் பண்ணல. ஆனால் உள்ள நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, நாங்கள் பார்த்தோம். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ராஜா பண்ண விஷயங்கள், அவர் பண்ண சம்பவங்கள் உள்ள நிறைய இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க யூஸ் பண்ண பொருள், அவங்க யூஸ் பண்ண ஆயுதங்கள் சொல்லிட்டு எல்லாமே உள்ள இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்டர்நெட்ல தான் எடுத்தோம் எல்லாமே. ஏன்னா வந்து அவங்க உள்ள எடுக்கக்கூடாதுட்டாங்க. நீங்களும் போய் ஒரு கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க, உள்ள எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். உள்ள அந்த ஏரியா அந்த அரசபைன்னு அரசபை இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி ஏகப்பட்ட ஏரியா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில ஃபோட்டோஸ் அவங்க எடுத்த ஃபோட்டோஸு, ஆங்கிலேய ஆங்கிலேயர்களோட எடுத்த ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து என்ன சம்பவம் எடுத்துன்னு சொல்கிறேன் இப்போ. அப்புறம் நாங்கள் சிங்கம்பட்டி நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா அந்த இயற்கையெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு பக்கத்துலேயே மணிமுட்டா மணிமுத்தா டேம் இருக்குன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கே போயாச்சு. நல்லா சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ண போயாச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ நாங்கள் வந்து மணிமுத்தா டேம் ஃபுல் வீடியோ நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், மறக்காமல் நம்ம சேனலை
வேம்புலி ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.